மக்களே, பாப்பா பார்த்தீங்க அப்படின்னா அங்கே செம்பிளி குட்டி மேய்ச்சிட்டு இருக்காங்க. கொக்குக்கு பாருங்க, ஒரு நாலஞ்சு கொக்கு காலையில் நேரத்துலேயே வந்துட்டு எல்லாமே அந்த புழு பூச்சியெல்லாம் பொறுக்கிட்டு இருக்குது. இங்கே பாருங்கள். சரிங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டு, நம்ம அப்படியே மேலே போய் பார்க்கலாம் மாமாவும் பாப்பாவும் என்ன பண்ணுறாங்க பாருங்க. பாப்பா வந்து பார்த்தீங்க அப்படின்னா செம்பிளி குட்டி மேய்க்க வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், செம்பிளி குட்டியெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குது. மாமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா விறகு எடுத்துகிட்டு இருக்கிறாரு. பாருங்க, பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷங்க இந்த குட்டிகளெல்லாம் வந்தங்காட்டிக்கு. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அந்த கருப்பு குட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பிடிக்குது பாப்பா. மொத்தம் ஒன்பது குட்டியாட்டம் வந்துருச்சு. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பாப்பாவுக்கும் அத்தைக்கும் மாமாவுக்கெல்லாம் உதவி பண்ணாங்க. அந்த காசில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பத்திரி செலவு போக இப்போ வந்துட்டு இந்த ஒரு ஒன்பது குட்டிகளாட்டம் வாங்கியிருக்கிறோம். சரிங்களா? அங்கே பாருங்கள், மாமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு விறகு உடச்சிட்டு இருக்கிறாப்ப. மாமா வர்றேங்க மாமா.
வாங்கப்போ.
வர காப்பி வைக்கிறக்காண்டி விறகு உடச்சிட்டு இருக்கிறீங்களா மாமா?
ஆமாப்பா, என்ன பண்ணுறது, இன்னைக்கு விறகு இல்லை, வரக்காப்பி வைக்க முடியல.
சரி மாமா. சரி மாமா, சுழல் பொறுக்கிட்டு போகிறீங்க.
ஆ, சுழல் பொறுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி மாமா, சரி மாமா.
என்ன பண்ணுறது, வரக்காப்பி என்பே காலையில் குடிக்கிறதுக்கு.
ஆமாம் மாமா, அதனால என்ன மாமா?
ஆ, அது கொண்டு போய் போட்டு சீக்கிரம் வச்சுக்கலாம்.
ஆ ஆமாம்மா, தொந்தரவு இல்லை.
ஆமாம், இதுதான்.
சரி மாமா, சரி மாமா. பாப்பா செம்பிளி குட்டி பார்த்துக்குது மாமா.
ஆ ஆ எல்லாம் மேய்ச்சிக்கிறோம்.
மேய்ச்சிக்கிறீங்க, ரெண்டு பேரும் மேய்ச்சிக்கிறீங்க.
ஆ, ரெண்டு பேரும் இப்போ ஓடிட்டு மட்டும் காலையில்
ஆ ஆமாம்மா. காலைல எத்தனை மணிக்கு மாமா வந்தீங்க? எந்திரிச்சு வந்துட்டீங்களாட்டு இருக்குது.
காலையில் ஆறு மணிக்கே வந்துடுறோம்.
சரி மாமா, ஆறு மணிக்கே.
ஆறு மணிக்கு ஓடிட்டு வந்துடுறோம்.
பரவாயில்ல மாமா.
அப்படியே மேய்ச்சிக்கலாம்.
ஆ ஆமாம்மா, ஏதோ இந்த வரப்பொருட்கள் பொறுக்குச்சுன்னா கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கமில்ல மாமா.
ஆ ஆ ஆடி மாதத்து வரைக்கும் மேய்ச்சி அப்புறம் பக்ரீத் விட்டுடலாம்.
ஆ சரி மாமா, சரி மாமா, சரி கிளம்புறேன் மாமா.
ஆ ஆ பாய் பாய் பாய்.